நமக்கு ரொம்ப கஷ்டமான நேரங்கள்ல, ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில ஆண்டவர் நமக்கு ரொம்ப பாதுகாப்பான கோட்டையா இருக்காங்க அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுது. அது எங்க இருக்குன்னா நாகும் 1:7. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. நாகும் 1:7. கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. நமக்கு இக்கட்டு நாளில பாதுகாப்பான கோட்டையா கூட இருக்காங்க. சரியா? வசனம் மனசுல பதிஞ்சதா? ரெண்டாவது தடவை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. நாகும் 1:7. மூணாவது தடவை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. நாகும் 1:7. ஜெபம் சொல்லிடலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நீர் நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து கொள்ள நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். குட்டீஸ், வசனம் படிச்சுக்கிட்டே இருங்க, ஏசப்பா கூட பேசிக்கிட்டே இருங்க. நீங்க மட்டும் படிச்சுக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வசனம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வசனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.